பிரம்மாவின் புத்திரர்களான சனத்குமார்களும் vishnu பகவானை பார்க்க வைகுண்டத்துக்கு போறாங்க. அங்கே துவாரபாலர்களான ஜெயனும் விஜயனும் சனத்குமார்களை உள்ள அனுமதிக்கல. இதனால கோபம் அடைஞ்ச சனத்குமாரர்கள் ஜெயனும் விஜயனும் பூமியில பிறப்பாங்கன்னு சொல்லி சாபம் கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் கலக்கம் அடைஞ்ச ஜெயனும் விஜயனும் vishnu பகவான்கிட்ட போய் முறையிடுறாங்க. அதை கேட்ட vishnu பகவான், கவலைப்படாதீங்க, நானும் பூமியில அவதாரம் எடுப்பேன். நீங்க என்னோட இணக்கமா இருந்தீங்கன்னா 7 பிறப்புகள் பூமியில பிறக்க வேண்டியிருக்கும். எனக்கு எதிரியா இருந்தீங்கன்னா 3 பிறப்புகளை என் கையால வதம் செய்யப்பட்டு நீங்க வைகுண்டத்துக்கு வந்துருவீங்கன்னு சொல்றாரு. அதை கேட்ட ஜெயனும் விஜயனும், உங்களை பிரிஞ்சு எங்களால நிறைய பிறப்புகள் பூமியில இருக்க முடியாது, அதனால 3 பிறப்புகள் உங்களுக்கு எதிரியாவே இருந்து உங்க கையால வதம் செய்யப்பட்டு நாங்க வைகுண்டத்துக்கு வந்துடும்னு சொல்றாங்க. அவங்களும் பூமியில வந்து பிறக்கிறாங்க. சத்தியயுகத்துல அவங்க ரண்யக்ஷனாவும் ரண்யகஷபாவும் வந்து பிறக்கிறாங்க. ரண்யக்ஷகன் கொடுமைக்கார அசுரனா இருந்தான். அவன் பூமி தாயையும் வேதங்களும் திருடி கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டான். vishnu பகவான் வராக அவதாரம் எடுத்து அவனை வதம் செஞ்சுட்டு பூமி தாயையும் வேதங்களும் மீட்டெடுத்தார். அடுத்து ரண்யகஷப வதம் செய்வதற்கு vishnu பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்தார். திரேதா யுகத்துல ஜெயனும் விஜயனும் ராவணனாவும் கும்பகர்ணனாவும் பிறந்தாங்க. ஸ்ரீராமர் கையால அவங்க திரேதா யுகத்துல வதம் செய்யப்பட்டார்கள். அடுத்து துவாபர யுகத்துல ஜெயனும் விஜயனும் கம்சனாவும் சிசுபாலனாவும் பிறந்தாங்க. இவங்களை ஸ்ரீ கிருஷ்ணர் வதம் செஞ்சார். இதுதான் ஜெயனும் விஜயனும் பூமியில பிறந்து vishnu பகவான் கையால வதம் செய்யப்பட்ட கதைகள்.